அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works. இந்த பதிவில் நம்ம பார்க்குறது வழிபாட்டினுடைய இரண்டாவது பாகம். முதல் பாகத்தை கேட்டுட்டு வந்து இந்த பாகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும் உங்களுக்கு. கடவுள் பரம்பொருளாக இருக்க சொல்லவே பார்த்தோன்னா அவருக்கே வேலை கிடையாது. பரம்பொருளுடைய தன்மையே நிறமற்றவர், குணமற்றவர், உருவமற்றவர், இது மாதிரி நிலையில தான் இருக்கார். அப்போ அந்த தெய்வத்திலிருந்த அந்த பரம்பொருள் அந்த இடத்துல இருந்து அவர் பிரிகிறார். அந்த உருவ நிலைக்கு வந்து சுவாமி வரார். அந்த உருவ நிலைக்குன்னு வந்ததுக்கப்புறம் தனக்குன்னு மனைவி, மக்கள், இந்த நியமனங்களோட இந்த வேலையை செய்கிறது தான் இந்த மூர்த்திக்கு உண்டான வேலைன்னு அந்தந்த அஷ்டதிக் பாலகராக இருக்கட்டும், அஷ்ட வசுகளாக இருக்கும், சப்த நதியாக இருக்கட்டும், சப்த ரிஷிகளாக இருக்கட்டும், பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், சுவாமி இது எல்லாத்தையுமே கிரகங்களில் இருந்து எல்லா எல்லா விஷயங்களுமே படைச்சு அந்த பரிபாலனத்துக்கு பிரஜாபதி அவர் ஒருத்தரை நியமனம் பண்ணி இந்த மாதிரியான செயல்பாடுகளை சுவாமி செஞ்சிட்ருக்கார். அப்போ ஏன் வந்து இவ்வளவு தெய்வங்கள் நம்ம என்றைக்கும் யோசிச்சிருக்கோமா என்னன்னு கிடையாது. இப்போ நம்ம நார்மலாக நமக்கு தெய்வங்கள் எத்தனைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சிவன், அம்பாள், பிள்ளையார், முருகர், பெருமாள், மகாலட்சுமி, சரஸ்வதி, நம்ம வேறு யார் சொல்லுவோம்? இப்போ வந்து இப்போ வந்து வராகி, இது மாதிரியான தெய்வங்களுடைய பட்டியலை சொல்லுவோம். ஆனால் இப்போ ஒரு மூர்த்தின்னு எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு விநாயகர் எடுத்துக்கிட்டோன்னா விநாயகருடைய அந்த வடிவத்தில் நூற்றி எட்டு வடிவங்கள் உண்டு. இந்த நூற்றி எட்டு வடிவங்களில் முப்பத்தி ரெண்டு வடிவங்களுடைய ஸ்லோகங்களும் கரெக்டான அந்த நிதியான அந்த ஸ்லோகங்களும் உருவ லட்சணமும் சொல்லியிருக்காங்க. அதில் பதினாறு முக்தியாக ரொம்ப விசேஷமானவர்னு கணாபத்தியத்துடைய கணாபத்திய புராணத்தில் இந்த மாதிரியான செயல்பாடுகள் வருது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பிள்ளையார் வந்து ஒரு பிரம்மச்சாரி, அவருக்கு வந்து கல்யாணமே ஆகலைன்னு. ஆனால் அவருடைய புராணங்கள் படி அவருக்கு முப்பத்தி ரெண்டு மனைவிகள் உண்டு. சித்தி புத்தியை தவிர்த்து பிங்களா, லக்ஷ்மிங்கிற ஒரு பேர் உள்ள தேவதை, லக்ஷ்மி தேவி கிடையாது, லக்ஷ்மின்னு ஒரு பேர் உள்ள ஒரு தேவி, வல்லபா தேவி, பிங்களா தேவின்னு அவருக்கு முப்பத்தி ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. இப்போ சாதாரணமாக விநாயகர் நீங்கள் வழிபடணும்னா எப்படி வழிபடணும்? இப்போ விநாயகருக்கு உண்டான அந்த கோலமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பருத்த உடலும் அந்த யானை முகமும் நான்கு கரங்களோடு இருக்கிற மூர்த்தி. அப்போ விநாயகருக்கு உரித்தான ஒரு விஷயமே உணவு தான். உணவு பிரியர் தான் அவர் விநாயகர். அதனால தான் அவருக்கு விநாயகர் சதுர்த்திக்கு பாருங்கள் நிறைய பக்ஷணங்கள் அவருக்கு செய்வோம்.
இப்போ நீங்கள் ஒரு விநாயகர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நல்ல ஒரு உணவு உங்களால் எவ்வளவு முடியுதோ, ஒரு கொழுக்கட்டையோ இல்லை ஒரு பாயாசமோ இல்லை ஒரு நல்ல பாலில் நல்ல ஒரு கற்கண்டோ இல்லை ஒரு நாட்டு சர்க்கரையோ போட்டு சுவாமிக்கு அதை அர்ப்பணம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அதை மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். மற்றவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து அவங்க எந்த அளவுக்கு அதை உணவை உட்கொண்டுட்டு சந்தோஷமாக போகிறாங்களோ அப்போ தான் அந்த மூர்த்தி சந்தோஷம் அடைவார். இதுதான் பிள்ளையாருடைய அந்த எளிமையான ஒரு வழிபடக்கூடிய முறை. இல்லைப்பா எனக்கு வந்து முருகர் பிடிக்கும் அப்படின்னா முருகருக்கு எப்படி பிரீத்தம் பண்ணணும்னா ஒரு உடல் ரீதியாக நீங்கள் என்ன விஷயம் செய்கிறீங்களோ அதை ஏற்றுப்பார். ஆனால் தான் முருகருக்கு வந்து அந்த காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, சுற்றி அந்த மலையை வந்து சுற்றி வர்றதெல்லாம் முருகருக்கு உண்டான விஷயம். ஏன்னா முருகர் மயில் வாகனத்தை ஏறி இந்த உலகத்தையே சுற்றி வந்து தான் அந்த மாங்கனிக்காக போராடினார். அப்போ எப்படி தன்னை மாதிரியே உடலை வருத்தி யார் யார் அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே முருகருடைய அனுகிரகம் உண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் முருகரை வந்து வணங்குறதுக்கு வந்து அவர் பஞ்சாமிர்த பிரியர். இந்த பஞ்சாமிர்தத்தால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுல ஒரு பிரித்தமாவார். இன்னுமே சொல்லப்போனால் முருகருக்கு என்ன ரொம்ப பிடிச்சமான நிவேதனம்னா தேனும் தினைமாவும் தான். ஏன்னா குறிஞ்சி கடவுளுக்கு உண்டான அதிதேவதை முருகர். அந்த குறிஞ்சி வந்து அந்த மலையும் மலை சார்ந்த இடத்துல தேனும் அந்த தினை மாவும் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. முருகருக்கு முத முதல்ல அர்ப்பணம் பண்ண பொருளில் பழந்தமிழ நூல்ல இருந்தே அவருக்கு ரொம்ப பிடித்தது வந்து தேனும் தினை மாவும் தான் அவளுக்கு அவருக்கு வந்து ரொம்பவே பிடித்தமான விஷயம். இது மாதிரியான சேர்ந்து முருகரை வந்து நீங்கள் வழிபடலாம். இல்லை எனக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா அவர் அபிஷேக பிரியர். எந்த அளவுக்கு அவருக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச விஷயங்களை வந்து செய்கிறீங்களோ, இல்லை ஒரு நல்ல ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே கோமுகை வந்து அழுக்காக இருக்குது, அந்த சிவன் கோயிலில் போய் நீங்கள் எவ்வளவு சேவை செய்கிறீங்களோ அந்த கோமுகையை வந்து அந்த தண்ணீர் வரக்கூடிய அந்த இடம் தான் அந்த கோமுகைன்னு பெயர். அந்த கோமுகை எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களோ, இல்லாது சிவபெருமானுக்கு வந்து தாரா பாத்திரம்பாங்க, மேலே ஒரு நல்ல ஒரு பாத்திரம் சின்ன ஒரு துவாரம் வழியாக அப்படி நீர் சொட்டிக்கிட்டே இருக்கும் அந்த சிவபெருமான் மேலே. அது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் வழிவகை பண்ணுறீங்கன்னா அது வந்து அவருக்கு பிடித்தமான விஷயம். இல்லை எனக்கு பெருமாள் ரொம்ப பிடித்தம்னா பெருமாள் அலங்கார பிரியர், நல்ல ஒரு வாசனையான பூக்கள், ஆபரணங்கள், வஸ்திரங்கள் இது மாதிரி சுவாமிக்கு வந்து கொடுத்து அதை சாத்தி நீங்கள் அழகு பார்க்குறதும் அதை மற்றவங்களை பார்க்க வைக்கிறதுமே நீங்கள் என்ன விஷயத்துக்காக பெருமாளை போய் வணங்குறீங்களோ அந்த தன்மையை பெருமாள் கொடுப்பார். எனக்கு அம்பாள் பிடிக்கும்னா இந்த எல்லா விஷயம், ஒரு மூர்த்தி பிடிக்கும்னா நீங்கள் எல்லா விஷயமும் செய்யணும். ஆனால் அம்பாளுக்கு இன்னும் பிரசித்தமான விஷயம் என்னென்னா ஸ்தோத்திர பிரியை.
ஸ்தோத்திர பிரியா ஸ்துதிமதி ஸ்துதி சம்ஸ்துத வைபவா. அம்பாளுடைய நாமத்தை எந்த அளவுக்கு படிக்கிறாங்களோ, அம்பாளுடைய ஸ்தோத்திரத்தை எந்த அளவுக்கு படிக்கிறாங்களோ, அம்பாள் அந்த அளவுக்கு பிரீத்தியாவா. இதுதான் அம்பாளுடைய தன்மை. உங்களுக்கு சூரியன் பிடிக்கும்னா நீங்கள் மூன்று காலங்களும் எந்த அளவுக்கு நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர் பிரீத்தமாவார். உங்களுக்கு நரசிம்மர் பிடிக்கும்னா நரசிம்மருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பானகம் செஞ்சு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நரசிம்மருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வராகி பிடிக்கும்னா நிலத்துக்கு கீழே விளையக்கூடிய பொருட்கள், உருளைக்கிழங்கு, கேரட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, இது போன்ற கிழங்கு வகைகளை அந்த அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ண பண்ண அந்த அம்பாள் ரொம்பவே பிரீத்தமாவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மூர்த்திக்கும் அவங்களுக்கு உண்டான ஒரு உரித்தான ஒரு தன்மை இருக்குது. ஏன் இவ்வளவு வந்து பலவிதமான மூர்த்திகள் ஏன் இருக்கும்னா, நம்ம மனுஷங்களும் பலவிதமான தன்மைகளில் இருக்கும், பலவிதமான நிறங்களில் இருக்கும், பலவிதமான ருச்சி பேதங்களோடு நம்மளும் இருக்கோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் சுவாமியும் அந்த நிறைய கோலங்களில், நிறைய ஆயுதங்களோட, விதவிதமான வாகனங்களில், நிறைய அந்த விதமான வஸ்திரம், ஆபரணங்கள், அதுக்கு எல்லாமே ஒரு தனி பெயர் உண்டு. நம்ம வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். அப்படி அந்த தனிப்பட்ட அந்த இண்டிவிஜுவாலிட்டி காட்டுறது வந்து நமக்காக தான். ஏன்னா நம்ம வந்து நிறைய டேஸ்ட் எதிர்பார்க்குறோம். இப்போ தினமுமே நம்ம காலையில் இட்லி கொடுத்தா இட்லி மட்டுமே மூணு வேளையும் கொடுத்துட்டு ஃபுல்லாக கொடுத்தா நம்ம சாப்பிட மாட்டோம். ஒரு பொருளை நம்ம தொடர்ந்து கொடுத்தாலே நமக்கு சகிப்புத்தன்மை வந்துடும். அப்போ ஒரு மூர்த்தியை நீங்கள் ஒரே மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்தாலும் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு சகிப்புத்தன்மை வரலாம். அந்த ஒரு காரணத்தினால தான் ஒரு மூர்த்தினா பலவிதமான மூர்த்தி. இப்போ சிவபெருமான்னா அறுபத்தி நான்கு சிவமூர்த்தங்கள் உண்டு. அம்பாள்தெல்லாம் வந்து உங்களுக்கு கணக்கே கிடையாது. அறுபத்தி நாலு யோகினி திதிமண்டல தேவதை நிறைய உண்டு. முருகரில் பதினாறு வகை முருகல் உண்டு. இந்த வழிபாட்டில் சாஸ்தாவுடைய வழிபாடும் ரொம்ப உன்னதமானது. ரொம்பவும் பழமையான வழிபாடு தான் சாஸ்தாவுடைய வழிபாடும். எல்லா விதமான நீங்கள் சாஸ்திரங்கள் படிக்கணும்னு ஆசை. இப்போ வந்து படிப்புக்கு வந்து நிறைய பேர் வந்து ஹயக்ரீவர் வணங்குவாங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான். ஹயக்ரீவர் வந்து ஹயக்ரீவரும் அகஸ்தியரும் பேசின விஷயம்தான் லலிதா சகஸ்ரநாமமே. ஹயக்ரீவரும் அகஸ்தியரும் இன்னொரு அந்த வந்து இன்னும் மறு பரிசீலனை செய்து பேசின விஷயம்தான் லலிதா திரிசதி. முந்நூறு நாமாக்கள் கொண்ட ஒரு மந்திரம். ஹயக்ரீவர் ரொம்பவே ஞானவான், அதில் வந்து சந்தேகம் இல்லை. ஹயக்ரீவரை வந்து நீங்கள் வணங்கலாம் படிப்புக்காக. ஆனால் நீங்கள் அந்த சாஸ்திரத்துடைய இன்டெப்த்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம்னா அதோடைய அடிநாதம் வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதோடைய ஆழம் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணணும், அதை வந்து பல கோணங்களில் யோசிக்கணும். இந்த தன்மையை கொடுக்கக்கூடிய மூர்த்தி தான் சாஸ்தா.
அது ஐயப்பனாக இருக்கலாம், சாஸ்தாவாக இருக்கலாம். அந்த மூர்த்தியை நீங்கள் படிப்புக்குன்னு நீங்கள் வணங்க சொல்ல அவர் நல்ல தன்மையை கொடுப்பார். அவருடைய ஆலயங்களும் நிறைய இருந்து. திருச்சியில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் எல்லையில் அரங்கேற்ற ஐயனார்னே ஒரு சாஸ்தாவுக்கு ஒரு கோயிலே உண்டு. அவர் கையில் ஏடு வச்சிருப்பார். அதனால் சாஸ்தாவோட மந்திரத்திலே உண்டு, சர்வ சாஸ்திர தத்துவ ஞானாயை நமக, எல்லா விதமான சாஸ்திர ஞானத்தையும் தரக்கூடிய தேவதை சாஸ்தா மட்டுமே. நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தில் இந்த நாமா கிடையாது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இந்த மிச்ச மூர்த்திகளுடைய மந்திரத்திலேயோ உபனிஷத்துலேயோ இந்த வார்த்தை கிடையாது. சாஸ்தாவுடைய சகஸ்ரநாமத்தில் மட்டும்தான் உண்டு. சர்வ சாஸ்திர தத்துவ ஞானாயை நமக, எல்லா விதமான சாஸ்திர ஞானத்தையும் தரக்கூடிய தேவதை தர்மசாஸ்தா. அப்போ இந்த வழிபாட்டினுடைய தன்மை தான் உங்களுக்கு வந்து கொடுக்கும். சரி, இந்த சாஸ்தானாலே இன்னொரு சின்ன விஷயத்தை பார்ப்போம். உங்களுக்கு மகாபாரதம் தெரியும். மகாபாரதத்தில் இந்த கடைசி காலத்தில் இவங்க அஞ்ஞாத வாசங்கள், பஞ்ச பாண்டவர்கள் வந்து அஞ்ஞாத வாசம் போவாங்க. அப்போ அந்த அஞ்ஞாத வாசம் போக சொல்ல அவங்களுடைய ஒரிஜினல் அந்த கேரக்டர்ஸை மாற்றி இன்னொரு கேரக்டராக அவங்க போய் அந்த ஒரு வருஷம் வாழணும். இதுதான் அவங்களுக்கு உண்டான டாஸ்க். அப்போ நகுலன், சகாதேவன் இவங்க ரெண்டு பேரும் அஸ்வினி குமார்களுடைய பசங்க. அப்போ இதில் சகாதேவன் தான் சாஸ்திர ஞானம் உள்ளவர். ஜோதிடத்தில் இருந்து எல்லா விதமான சாஸ்திர ஞானம் அறிந்தவர் சகாதேவரும் நகுலரும் ரெண்டு பேருமே. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த உருவம் மாற்றம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு என்னன்னா குதிரையும் பசுமாடும் தான் அவங்க ரெண்டு. அதாவது சகாதேவன் வந்து குதிரை மேய்ப்பாளராக இருப்பார், சகாதேவர் வந்து பசுமாட்டுடைய மேய்ப்பாளராக இருப்பார். இப்போ இந்த சகாதேவருடைய பெயர் வந்து தந்திரி பாலன், நகுலனுடைய பெயர் வந்து தமக்ரந்தி. இப்போ இந்த ரெண்டு பேரும் சாஸ்தாவுடைய சகஸ்ரநாமத்தில் உண்டு. இந்த ஆயிரம் நாமா வர சொல்ல தந்திரி பாலாயை நமக அப்படின்னு ஒரு நாமாவே உண்டு சாஸ்தாக்கு. அப்போ அதே சாஸ்தாவுடைய சகஸ்ரநாமத்தில் அஸ்வஹேதாய நமக, அஸ்வஹிருதயாயை நமக. அஸ்வம்னா குதிரை. அப்போ குதிரையுடைய தன்மையை வந்து அந்த கொடுக்கக்கூடிய மூர்த்தி சாஸ்தா. ஆனால் தான் சாஸ்தாவுக்கு குதிரை வாகனம் உண்டு. அதே சாஸ்தா சகஸ்ரநாமத்தில் கோபதையே அப்படின்னு ஒரு நாமா உண்டு. கோபதையே, அதாவது கோ அந்த பசுமாட்டுகளை ரட்சிக்கக்கூடிய மூர்த்தி அப்படின்னு நாம உண்டு. உங்களுக்கு சகாதேவன் அந்த சாஸ்தாவோட வழிபாடை பண்ணியிருக்கார். ஆனால் தான் அந்த பேர் அவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அவருக்கு யூஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி அந்த மாடு மேய்ப்பாளராகவே தான் இருந்து அவர் எல்லா விதமான சா ஜோதிடத்திலிருந்து எல்லா சாஸ்திர புதுமைகள் வந்து சகாதேவனுக்கு அவருக்கு அது யார் கொடுத்தானா தர்மசாஸ்திரா தான் அவர் கொடுத்துருக்காங்க. அதான் அந்த பேர் அந்த சமயத்தில் அவருக்கு உதவி இருக்கு. அதே மாதிரி தான் சகாதே நகுலனுக்கு அதே மாதிரியான விஷயம்தான். அவர் அந்த அஸ்வங்களை மேய்த்தா அவருக்கு அந்த பிராணிகளுடைய அந்த தன்மையை அந்த உணர்வு நிலை வந்து நகுலனால உணர முடியும், அதை செயல்படுத்தவும் முடியும். அந்த ஏன்னா சாஸ்தா இருக்கிறதே வனத்துல. நீங்க அந்த வனத்தை ரட்சிக்கக்கூடிய தேவதையாக நியமனம் பண்ணவர் தர்மசாஸ்தா. அப்ப அந்த ஜீவனுடைய அந்த உயிரினங்களுடைய அந்த ஆசாபாசங்களுடைய அந்த தன்மையை அந்த மூர்த்தி வந்து கொடுப்பார். அப்ப தான் நக்குலனுக்கு அந்த தன்மையை கொடுப்பார். நீங்க எந்த மூர்த்தியை ஆழமா வணங்குறீங்களோ அந்த மூர்த்தியுடைய தன்மை உங்களுக்கு தெரியாமே உங்க உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். இதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு நகுல சகாதேவர்கள். அப்போ ஒரு வழிபாட்டினுடைய அந்த எவ்வளவு அந்த பலன்கள் வந்து அற்புதமாக இருக்குங்கிற ஒரு தன்மையை நம்ம இதுல இருந்து பார்க்குறோம். இது மாதிரி நிறைய மூர்த்திகளுக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு நாட்கள்ல அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து தினமும் நீங்க வணங்குறது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல போய் வணங்குறது ரொம்ப உத்தமமான விஷயமும் கூட. இப்ப ஏன் வந்து நம்ம கடவுளை வணங்கணும், ஏன் கடவுள் நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும், இது மாதிரியான கேள்விகள் நம்மள கேட்போம். இதுக்குண்டான பதில்கள் யார் கொடுக்குறான்னா திருநாவுக்கரசர் வந்து சொல்றார். இந்த சிவபெருமான், பரந்தாமர் இவங்க எல்லாரும் அவங்கவுங்களுடைய வாசஸ்தலத்துல இருக்காங்க. அப்ப இந்த அஷ்டதிக் பாலகர்கள் போய் அங்க இடத்துல போய் வணங்குவாங்களாம். இங்க கைலாயத்துல, வைகுண்டத்துல, இது மாதிரி இடத்துல போய் வணங்குவாங்களாம். வணங்க சொல்ல வந்து சொல்லுவாங்களாம், ஏங்க எனக்கு வந்து எனக்கு பூஜையே நடக்கலை, எனக்கு வந்து யாகமே நடக்கலை, எனக்கு யாருமே நிவேதனம் பண்ணலை, என் கோயிலை திறக்க கூட இல்லை, என் கோயிலை விளக்கேற்றவே இல்லைன்னு அஷ்டதிக் பாலகர்கள் போய்கிட்டு சிவபெருமான் கிட்ட பெருமாள் கிட்ட வந்து முறையிட்டிருப்பாங்களாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு ரொம்ப சலிப்பே வந்துருச்சா சிவன் பெருமாளுக்கெல்லாம். இவங்களுக்கு எல்லாமே படைச்சும் கொடுத்து, இவங்களுக்கு எல்லாமே சக்தி கொடுத்து, இவங்களுக்கு எல்லாமே பொறுப்பும் கொடுத்து இவங்களை விட்டா இவங்க வந்து என் கோயிலில் எனக்கு மணி அடிக்கலை, எனக்கு எதுவுமே பண்ணல, நம்மக்கிட்டே வந்து புலம்புறான். அப்போ நம்ம இங்கேருந்து போய் பூலோகத்திலே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவபெருமானும் மிச்ச தெய்வங்களும் மேலே இருந்து கீழே வந்து இவனை விட மனுஷன் எவ்வளவோ பரவாயில்ல, அவன் கேட்குறதே செஞ்சுட்டு போகலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுள் வந்ததாக ரொம்ப விளையாட்டான் திருநாவுக்கரசர் அதனுடைய அந்த பதிக பாடல்ல சொல்லுவார். இப்போ எவ்வளோ ஒரு உன்னதமான விஷயம் பாருங்க. ஒரு மனிதனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக மட்டுமே தான் கடவுள் வந்து வந்திருக்கார். அவருடைய அவருக்கு எதுவும் செஞ்சுக்கணுமோ அவருக்கு எதுவும் பண்ணணும்னு எந்த விதியுமே சொல்ல, ஆனால் பண்ணணும். அது ஏன்னா அது நம்மள ஒரு பக்தனாக இருக்கக்கூடிய நம்பவர்களுடைய கடமை. நீங்கள் என்றைக்கும் தெய்வத்துக்கு செய்கிற விஷயங்கள் வந்து டபுளாவோ ட்ரிபிளாவோ தான் தெய்வம் கொடுப்பார். அது ஒன்றும் இல்லாமல் ஆக்கக்கூடிய தன்மை அவர் என்றைக்குமே கிடையாது.
இப்போ கடவுள் மேலே இருந்து கீழே வந்ததுக்கு உண்டான காரணமே பாசமும் பக்தியும் தான். யார் நம்பரை வந்து அன்பு செலுத்துகிறா, நம்ம மேலே யார் அன்பு திரு செலுத்துகிறாங்களோ, யார் நம்பரை அக்கறையாக பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா வளங்களும் போகும் தான் கடவுள் மேலே இருந்து கீழே இறங்கி வரார். நீங்கள் இது ரொம்ப விளையாட்டாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து இதே மாதிரி ஒரு பக்திமான், அவர் வந்து ஒரு மாதம் ஒரு சுவாமியை கும்பிடுவார். அந்த சுவாமி அனுகிரகம் பண்ணலன்னா அந்த சுவாமி சிலையை தூக்கி பரனில் போட்டுருவார். இதை ஒரு வேலையாகவே பண்ணிட்டு வந்திருக்கார். அப்படி ஒரு நாள் வர சொல்ல ஒரு கிருஷ்ணருடைய சிலையை எடுத்துட்டு வந்து அவர் பூஜை பண்ணிட்டு இருக்கார். ஒரு மாதம் ஆச்சு, கிருஷ்ணர் எங்கேயும் பிரசன்னமாகலை. அவ்வளோதான், கிருஷ்ணரையும் மூட்டை கட்டி மேலே போட்டு வேற ஒரு மூர்த்தி எடுத்துகிட்டு வந்து வணங்கிட்டு இருக்கார். வணங்கிட்டே இருக்க சொல்ல நல்ல சுட சுட நல்ல நெய் தளர ஒரு வெண்பொங்கல் செஞ்சுட்டு அந்த இடத்துல வச்சு நிவேதனம் பண்ணுறார். அப்போ அந்த புகை அப்படியே பறந்து போய் மேலே பரனில் இருக்கிற கிருஷ்ணர் மூக்குல போகுது. ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக புகை வந்து போகுது. இதை அந்த பக்தன் பார்த்துட்டார். ஒரு ஏணி போட்டு மேலே பரன் மேலே ஏறி போய் கிருஷ்ணருடைய மூக்கை பிடிச்சிட்டு, நான் திருட்டு பையிலே உனக்கு ஒரு மாதம் வச்சு பூஜை பண்ண, அப்போ வந்து சாப்பிடல, இன்னொருத்தருடைய நிவேதன புகையை வந்து நீ மூக்கு பிடிக்கிறியான்னு சொல்லிட்டு அவர் மூக்கை போட்டு பொத்துனாராம் பாருங்க. கிருஷ்ணர் அங்கே பிரசன்னமானாராம். கிருஷ்ண பிரசன்னமாயிட்டு உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேளுப்பான்னு கேட்டோடனே அந்த பக்தன் கேட்டாராம், நான் வந்து இத்தனை நாள் ஒரு மாசமா எவ்வளவோ துதி பாடினேன், உணவு வச்சேன், நான் என்னென்னவோ பண்ண, அப்பெல்லாம் வரலை, இப்போ ஏன் வந்தீங்கன்னொடனே, நீ இத்தனை நாளாக என்னை கிருஷ்ணராக உணரல, நீ எப்போ அந்த வாசனையை நான் பிடிக்கிறேன்னு நினச்சி நீ மூக்கை பொத்துனியோ அப்போ தான் என்னை நீ முழுசாக உணர்ந்திருக்க, அதனால தான் நான் உனக்கு ஃபுல்லாகவே பிரசன்னமான, உனக்கு என்ன வர வேணுமோ கேளுன்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம். அப்போ ஒரு தெய்வ வழிபாடுங்கிறப்ப நீங்கள் வெறும் கல்லாவோ இல்லை ஒரு படமாவோ ஒரு பொம்மையாவோ பார்க்குறத விட ஒரு உயிரோட்டம் உள்ள மூர்த்தியாக நீங்கள் அதை அவரை எப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் அந்த மூர்த்தி பிரசன்னமாவார், உங்கள் கண்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிப்பார். இல்லை உங்களை உங்கள் கண்களுக்கு தெரியணும்னா உங்கள் கண்களுக்கு அசைகிற மாதிரி தெரியாது, அந்த இடத்துக்கு போனால் நீங்கள் மன நிறைவோ மன சந்தோஷத்தை வந்து அடைய ஆரம்பிப்பீங்க. அதற்கு தான் வழிபாடு. இப்போ வழிபாடு ஏன் பண்ணணும்? இப்போ கோயிலுக்கு போனால் தான் வந்து சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுவார்னா கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் மனசில் நீங்கள் ஒரு மூர்த்தியை நீங்கள் ஆழமாக நினைக்க நினைக்க வருவார். நீங்கள் அறுபத்தி நான்கு நாயன்மாரில் ஒரு நாயன்மாருடைய நெஞ்சில் இருந்து சிவபெருமான் வந்தார். அதே நேரத்துக்கு ஹிருதயா இங்கே திருநின்ற ஊரில் இருக்கிற ஹிருதயாதீஸ்வரர் கோயிலில் தான் அந்த நாயன்மாருடைய கோயிலே இருக்குது. அதே சமயத்தில் தான் மகேந்திர பல்லவன் வந்து கைலாசம் மாதிரி ஒரு கோயில் கட்டி தென் கைலாயம், அதாவது சிவபெருமானுக்கு கைலாயத்தில் இருக்க போர் அடிச்சதுன்னா இங்கே வந்து இருக்கட்டும்னு அவர் சொன்னாராம். அப்போ சிவபெருமானே அவருடைய கனவுல போயிட்டு, இது மாதிரி திருநின்ற ஊரில் இருக்கிற ஒரு அடியாருடைய மனசில் நான் வந்து அன்னைக்கு குடிப்புக்கு போகிறேன், அதனால் உன்னுடைய கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாதுன்னு சிவபெருமான் சொல்லிட்டு அந்த நாயன்மாருடைய மனதில் இருந்து சிவலிங்க ரூபமாக அவர் வெளிப்பட்டார். அப்போ அவர் மனசுக்குள்ளே இருந்து தான் அந்த நாயன்மார் கோயில் கட்டினார். அப்போ அந்த நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக நினைக்கிறதுக்கோ தான் வழிபாடு வந்து இங்கே தேவைப்படுது. உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தேவையோ நீங்கள் அதை ஆழமாக நினைக்கிறதுக்கு மட்டுமே தான் தெய்வம் தேவைப்படுது. நீங்கள் ஒரு யோகா பண்ணுறீங்க, உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்த ஒரு விஷயம் தேவை. அந்த விஷயம் தெய்வம். அதோடைய ஊக்குவிக்கக்கூடிய தன்மையும் அதை நிரந்தரப்படுத்தக்கூடிய தன்மை யார் கொடுப்பான்னா அந்த தெய்வம் தான் கொடுக்கும். அந்த மூர்த்தியை நீங்கள் எந்த அளவுக்கு மனசில் நிறுத்துறீங்களோ, நீங்கள் இதே தான் திருப்பி பாடலுக்கு தான் போகும். அரு அபிராமி அந்தாதியில் பார்க்கும் திசைதுரர் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆட்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பு என் அல்லல் எல்லாம் திரிக்கும் திரிபுரையா திருமேனி சிற்றடையும். அபிராமி பட்டருக்கு பார்க்கும் திசையெல்லாம் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் பஞ்சபானமும் அவர் கண்ணுக்கு தெரியுது. அம்பாளுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் பாசம், அங்குசம், அந்த கரும்பு வில், பஞ்சபானம். அவருக்கு பார்க்கும் இடமெல்லாம் பாசாங்குசமும் பனி சிறை வண்ட ஆட்கும் புதுமலர் ஐந்தும், இதுதான் அவருக்கு தெரியுது. அப்போ அந்த அளவுக்கு அவர் ஆழமாக நினச்சிருக்கார். அதனால தான் பார்க்குற இடமெல்லாம் அவருக்கு வந்து தெரிஞ்சிருப்பாங்க. அது மாதிரி உங்கள் எண்ணத்தில் அந்த தெய்வம் வரணும். அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினைக்கிற விஷயம் கரெக்டாக தப்பா, அது உங்களுக்கு இப்போ வர்றது நல்லதா கெட்டதாங்கிறத அந்த தெய்வமே உணர்த்தும். நீங்கள் எவ்வளவோ பிரார்த்தனை வைக்கிறீங்க, பரிகாரம் வைக்கிறீங்கன்னா, நீங்கள் கேட்குற கோரிக்கை கரெக்டாக கரெக்டு இல்லையாங்கிறதுக்குண்டான நிலைப்பாடை யார் கொடுப்பா? நீங்கள் எப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட மனசை விட்டு பேசுகிறீங்களோ அப்போ தான் சொல்லுவாங்க, நீங்கள் இல்லைப்பா இது விஷயம் தப்பு, நீங்கள் இது மாதிரி செய்யாத, இந்த மாதிரி நல்ல விதமாக செய்யணும். ஒரு வெல்விஷர் உண்டு. அந்த வெல்விஷராக நீங்கள் எப்போ கடவுளை பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பத்துலேருந்து தான் உங்கள் வழிபாடும் உங்களுடைய வாழ்க்கையும் நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி பயணம் படும். இது மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக அடுத்த பதிவில் முடிந்தால் இதோடைய மூன்றாவது பாகமும் மீதம் இருக்கக்கூடிய சூரிய புராணம், நிறைய திருக்கோயிலோட வரலாறை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.